ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, குண்டு குண்டு குலோப் ஜாம் நம்ம ஆச்சி குலோப் ஜாம் அப்படின்னு ஒரு ஆட் வரும்ல, அந்த மாதிரி நல்லா குண்டு குண்டுன்னு அழகாக சாஃப்டாக ஜூஸியாக ஒரு குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப simple and simple tips and tricks தான். அதை யூஸ் பண்ணி செஞ்சாவே நமக்கும் ரொம்ப அழகான குலாப் ஜாமுன்கள் கிடைக்கும். நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்களா? எப்படி ஜூஸியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம ஃப சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு packet gulab jamun mix powder எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கிட்டு அதில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதை நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கைகளை வச்சு பிணைஞ்சி எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து தெளித்து தான் மாவு பிணையணும். கெட்டியாக பிணைய போகிறதில்ல, நல்லா தளர்வாக தான் பிணைய போகிறோம். அதுக்காக ரொம்ப தண்ணியை ஒரே தடவையாக ஊற்றிடாமல் இந்த மாதிரி பிணைஞ்சு பிணைஞ்சு எல்லா மாவுகளையும் தண்ணி வந்து படுற மாதிரி நம்ம பிணைஞ்சோம்னா கொஞ்சம் அது வந்து எல்லா எல்லா இடத்துலையும் ஈவனாக நமக்கு வந்து வேகும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம எல்லா இடத்தையும் நல்லா பிணைஞ்சு ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பிணைஞ்சிட்டு அதில் லைட்டாக நெய் தடவி மூடி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சு நெய்யை மேலாப்பில் லைட்டாக தடவி மூடி வச்சுருவோம், சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் கழித்து என்னென்ன ப என்ன பண்ணணும்னா, கையில் ரெண்டு கைகள்லையும் எண்ணெயை தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து, உங்களுக்கு எந்த சைஸில் சின்னதாக வேணும்னா சின்னதாக எடுத்துக்கோங்க, இல்லை பெருசாக வேணும்னா பெருசாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு கைகளுக்கு இடையிலையும் வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம அழகாக அப்படி உருட்டினீங்கன்னா விரிசல் இல்லாமல் நமக்கு உருண்டைகள் கிடைக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாவு வந்து உள்ளே வேகாது, உள்ளே வந்து அப்படியே ரஃப்பாக இருந்துடும். அப்புறம் வந்து குலாப் ஜாமுன் நமக்கு சாஃப்டாக கிடைக்காது. அதனால் அழுத்தம் கொடுக்காம தான் நம்ம வந்து உருட்டணும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம உருட்டியாச்சு. இதுக்கு நம்ம ஜீரா பாகு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாக்கெட்டுக்கு ரெண்டு டம்ளர் நான் வந்து நல்லா பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளருக்கு ஜீனி எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இது ஏலக்காவை பொடி பண்ணி போட்டு நல்லா பிசுக்கு பதம் வர அளவுக்கு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கலர் பவுட்ரு கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம், நான் போடலை. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுக்கு எண்ணெய் எந்த லெவலில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து கண்டிப்பாக eighty to eighty five percentage காய்ஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த உருண்டைகளை போடணும். அதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா இந்த டீ கடையிலலாம் ஒரு போ இது கோதுமையில் ஒரு போண்டா கொடுப்பாங்க, அந்த மாதிரி அது கொஞ்சம் வெடிப்பாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த போண்டா மாதிரி ஆகிடும். அதனால் கண்டிப்பாக எண்ணெய் காய்ஞ்சிருக்கணும். காய்ஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் உருட்டிட்டு போடுங்க. ஏன்னா இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம தட்டுகளில் வச்சுருக்கும் போது ஃப்ளாட்டாக இருக்கும். நம்ம ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் தானே பிணைஞ்சிருக்கோம், அதனால் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா அழகாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? அதனால தான் நம்ம திரும்பவும் லைட்டாக வந்து உருட்டிக்கிறது. உருட்டிட்டு எல்லா எல்லா உருண்டைகளையும் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு நாலு நாளாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட முன்னே இந்த மாதிரி லைட்டாக பெருசாகும். நம்ம போட்டிருக்கிற சைஸை விட கொஞ்சம் பெருசாகும். அப்படி பெருசானால் நம்ம கரெக்டான மாதிரி செஞ்சுருக்கோம்னு அர்த்தம். அதை விட்டுட்டு அதே சைஸே இருந்துச்சுன்னா நம்ம அழுத்தமாக பிணைஞ்சிருக்கோம், நம்ம அழுத்தமாக உருட்டியிருக்கோம்னு அர்த்தம். அப்போ உள்ளே வேகிறது எல்லாமே நமக்கு வந்து டைம் எடுக்கும், உள்ளே வந்து வேகாது சரியாக. அதனால் நல்லா நிதானமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெருசாக வரணும், அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. பெருசாக வந்துச்சுன்னா உள்ளேயும் நல்லா வெந்துடும். அதே மாதிரி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு எழு எண்பது பர்சன்டேஜ் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த உருண்டைகளை போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், வெளியிலையும் நல்லா நமக்கு நல்ல நல்ல கலர் நல்ல கலரில் கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா கருகிரும் மேலே, உள்ளே வந்து வேகாது. அதனால் இந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக நம்ம வந்து கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி கரண்டியை வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி கைகளால் இது கரண்டியை வச்சு பொரிச்சிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா அழகாக வெந்துடும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வே பொரித்து எடுத்துட்டு இது ஊற ஜாமுன் ஊற போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் முன்னாடியே நீங்கள் வந்து ஜீரா பாகு ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஊற போடுற அந்த டைமில் க லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இல்லை இது ஒரு பக்கம் பொரிக்கிறீங்க, அது ஒரு பக்கம் ஜூ ஜீரா வந்து சூடாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எடுத்தோன்னே நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஏன்னா சூடாக இருந்தால் தான் ஜாமுன் உடனே வந்து உங்களுக்கு ஊறும், இல்லைன்னா டைம் ஆகும் ஊறுறதுக்கு. அதனால் இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த சேம் டைம் நமக்கு ஜீராவும் கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு அடிச்சா பொரிச்சு எடுத்தாச்சு. எல்லாமே ஈவனாக ஒரே கலராக இருக்க மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஜீராவில் போட்டுக்கலாம். ஜீராவும் நான் லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ ஓரளவு நல்லாவே சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் இதை போட்டிங்கன்னா போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா குலுக்கி விட்டு ஒன் ஹவர் அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நல்லா மூடி வச்சிடலாம். சரிங்களா? மூடி வச்சுட்டு ஒன் ஹவர் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ போட்டோன்னே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். மேக்ஸிமம் எல்லோரும் பண்ணுற தப்பு என்னென்னா, எண்ணெயை சூடு பண்ணுறதுக்கு முன்னாடியே போட்டுருவாங்க, அதனால் வெடிக்கும். இன்னொன்று ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிட்டு உருட்டிடுவாங்க, அப்படிங்கும்போது உள்ளே வேகாது. இப்போ பார்த்தீங்களா, ஒன் ஹவர் கழித்து எவ்வளோ அழகாக ஊறி வந்திருக்குன்னு. ரொம்ப பர்ஃபெக்டாக கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த மாதிரி வரும். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ நான் ஒன்று கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இன்ஸ்டன்ட் மிக்ஸே சரியாக வராது அப்படிங்கும்போது இந்த மாதிரி இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் நண்பர்களே.